Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நிவின் யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா இப்போ நீ போட்டுட்டு இருக்க நகை எல்லாமே யாரோடையது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இதை பார்த்து சாரதா இருந்துட்டு, இல்லைப்பா தம்பி, யமுனா நகை இல்லாமல் வெறும் கழுத்தோட இருந்தானிட்டு காவேரி தான் அவ நகையை கொண்டு வந்து யமுனாவுக்கு கொடுத்தாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு நிவின் இருந்துட்டு, இங்க பாரு யமுனா, உனக்கு நகை வேணும்னா நான் உனக்கு புதுசாக வாங்கி கொடுக்குறேன். கண்டவங்க நகை எல்லாமே நீ இனிமே போடக்கூடாது. இந்த நகை எல்லாமே ஒழுங்காக எடுத்துட்டு போய் காவேரி கிட்ட கொடுத்துட்டு நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா இருந்துட்டு, இல்லைங்க நிவின், இது என்னுடைய அக்கா எனக்காக ஆசையாக போட்டாங்க, ஒரு ரெண்டா மட்டும் நான் போட்டுட்டு கொடுத்துறேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு நிவின் இருந்துட்டு, உனக்கு நான் முக்கியமா உன்னுடைய அக்கா காவேரி முக்கியமா யமுனா சொல்லு இப்போவே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா எதுவுமே பேசாம நேராக காவேரி கிட்ட போயிட்டு அவங்க நகை எல்லாமே கழட்டி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.